தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் கல்வி சிந்தனைகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில மாணவர் அணியின் சார்பாக கல்வி சம்பந்தமான செய்திகள் ஏராளமாக நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் கல்வி சிந்தனைகள் வீடியோவில் ஒலிம்பியாட் எக்ஸாம்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஏற்படுத்தி இருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், நிறைய மக்கள் பார்த்துருந்தாங்க. அல்லாஹ்வுடைய அருளால் இன்னும் அதிகமான மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் என்பதையும் நாம் இங்கே பதிய வச்சுக்கிறோம். சரி, நன்மைகள் சொன்னோம் இல்லையா? நன்மைகளுடைய அடுத்த கட்டம் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதோட யூஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். என்ன யூஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தா, முக்கியம் வாய்ந்தது என்னன்னு சொல்லி கேட்டால், ஸ்காலர்ஷிப்பும் யூனிவர்சிட்டிஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து சீட்ஸ் கொடுக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் இந்த ஒலிம்பியாடுக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். இது எப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டால், நீங்கள் நியூ எஜுகேஷன் பாலிசி மத்திய அரசாங்கம் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் எல்லாம் இதை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி சென்னையிலேயே தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் இருக்கோ ஏராளமான ஸ்கூல்ஸ்களில் ஆகஸ்ட் 2024 நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. அப்போது இந்த விஷயத்தை நம்ம பார்க்கும் பொழுது இந்த ஒலிம்பியாட் எக்ஸாம்ஸை வச்சு தான் நாளடைவில் அவங்களால ஐஐடிக்கோ இல்லை மற்ற மற்ற அரசாங்க வேலைகளுக்கோ போக முடியுன்ற அடிப்படையை ஒரு சுருக்கமாக வந்து என்இபியில் நியூ எஜுகேஷன் பாலிசியில் எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்போது அந்த ஒலிம்பியாட் எக்ஸாம்ஸ் தான் உங்களுக்கு இனிமேல் போக போக கட்டாயமாக கூட ஆக்கப்படலாம் என்ற அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. அந்த விஷயம் வந்து நமக்கு இன்னும் தெரியாமல் இருக்கும். ஸோ இப்போ நம்ம எஸ்சிபின்னு வச்சிருக்கோம், ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசின்னு வச்சிருக்கிறோம். அது வந்து தமிழ்நாட்டுக்குரிய ஒரு விஷயம், அது வருது வரல அதுக்குள்ளே போக வேண்டாம். நமக்கு தேவை என்னன்னு சொல்லி கேட்டால் நிறைய கல்வியை கற்றுக்கணும். யாரும் இங்கே தடுக்க கிடையாது. நாம நிறைய கல்வியை கற்றுக்கணும். இன்ஷா அல்லாஹ் ஸ்காலர்ஷிப்ஸ் அதிகமாக கிடைக்கும். எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணாலே ஒரு ஸ்காலர்ஷிப்பு ஒன்று. இந்த மார்க்கெல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டே வரீங்க. அப்பா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் எழுதுனா, செகண்டில் எழுதுனா, தேர்டில் எழுதுனா, ஃபோர்த்தில் எழுதுனா, 10th வரைக்கும் எழுதிக்கிட்டே இருந்தான், அதிலெல்லாம் நல்ல மார்க் எடுத்திருக்கலாம். +1 +2 எழுதுனா அதுவும் நல்ல மார்க் எடுத்திருக்கலாம். அப்படின்னா ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸில் இதுக்காக ஏகப்பட்ட ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. அவங்க எக்ஸாம் நடத்துவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஏதாவது யூனிவர்சிட்டி இருக்குன்னா அந்த அட்மிஷனுக்காக எக்ஸாம்ஸ் நடத்துவாங்க. அங்கே நல்ல மார்க் எடுத்தால் அள்ளி அள்ளி ஸ்காலர்ஷிப் கொடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸுமே அதிகமாக இருக்குது. சின்ன சின்ன யூனிவர்சிட்டிஸ்லாம் எக்ஸாம் நடத்தும். நல்ல மார்க் எடுத்துட்டீங்கன்னா ஃபுல் ஃபீ வேவர்லாம் கிடைக்கும். 90% ஃபீ வேவர் கிடைக்கும். உதாரணத்துக்கு 3 லட்ச ரூபா வருஷ ஃபீஸா, வருஷத்துக்கு நீங்கள் 30,000 ரூபா கட்டினா போதும். இந்த மாதிரிலாம் ஸ்காலர்ஷிப் எக்ஸாம்ஸ்க்கு நம்முடைய பிள்ளைகள் தயாராகலாம். எப்போ ஒலிம்பியாட் எக்ஸாம்ஸ்க்கு அவர் ப்ரிப்பேர் பண்ணும் பொழுது. இப்போ சின்ன வயசுலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா வெறுமனே ஒலிம்பியாட் எக்ஸாம் சர்டிஃபிகேட் வச்சே ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அந்த நாலேஜை வச்சுக்கிட்டு இது போல் காலேஜஸில் போய் சேர்ந்தீங்கன்னா அந்த நாலேஜை வச்சுக்கிட்டு நல்ல என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் மார்க் எடுத்துட்டு கூட உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இன்ஷா அல்லாஹ். அதே போல் இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நமக்கே ச்சே தெரியாமல் போயிருச்சே அப்படின்னு ஆர்வமூட்டக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, குளோபல் எக்ஸ்போஷர் வந்து இதில் ரொம்ப ரொம்ப அதிகம். என்ன அப்படின்னா அப்படின்னு சொல்லி பார்த்தா, உதாரணத்துக்கு ஒரு கிளாஸில் ஒரு மாணவன் இருக்கிறான். எப்போ பாரு ஃபஸ்ட் ரேங்க் எடுப்பான். ஏய் அந்த யாரா இந்த தடவை ஃபஸ்ட் ரேங்கு, அந்த பையன் நம்ம எடுத்தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
இந்த வாரம் யாரா என்ன அதே பையன் தான் எடுத்தான். உண்மையாகவே உலகளாவிய அளவில் போட்டி போட்டு ஃபர்ஸ்ட் ரேங்க் வரக்கூடிய எல்லா திறமையும் இருக்கும். ஆனால் கடைசி வரைக்கும் அவன் கிளாஸ்க்குள்ளே தான் இருப்பான். கிளாஸில் ஃபஸ்ட் மார்க், கிளாஸில். அப்போது கடைசியில் எங்கே வரும்னு சொல்லி கேட்டால் 10th state first எடுக்கும்போது ஆமாண்டா இவன் மொத்தம் தமிழ்நாட்டிலேயே சூப்பராக படிக்கிறானா அப்படின்ற மாதிரியான நிலைப்பாடெல்லாம் வரும். ஆனால் ஒலிம்பியாட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு எக்ஸாம்ஸுமே உங்களுக்கு zone wise, district wise, state wise, nation wise, international wise எல்லா விஷயங்களிலும் ரேங்கிங் கொடுப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஸ்கூல்லேயும் நடத்த ஸ்கூல் வைஸும் இருக்கும். ஸ்கூலில் நீ வந்து ஃபஸ்ட் மார்க்கு, ஜோனலில் நீ வந்து செகண்ட் மார்க்கு, டிஸ்ட்ரிக்டில் வந்து நீ வந்து செகண்ட் மார்க்கு தான், ஸ்டேட்டில் வந்து நீ வந்து ஃபிஃப்த் மார்க்கு, இந்தியாவில் வந்து நீ வந்து 50, இன்டர்நேஷ்னல் வந்து நீ வந்து 500வது இடத்துல இருக்கிற அப்படின்னா அப்போ அந்த பையன் எங்கே இருக்கிறான்ற ஒரு விஷயத்தை இந்த ஒலிம்பியாட் எக்ஸாம்ஸ் மூலியமாக பார்த்துக்கலாம். அப்போது இந்த இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போஷர் அப்படின்ற விஷயத்தை வந்து கொடுக்கும் பொழுது என்ன ஆகும்னு சொல்லி கேட்டால், கிளாஸுக்குள்ளேயே முடங்க கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அறிவாளி, நல்ல ஒரு திறன் படைத்த ஒரு மாணவன் கூட அவனுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிப்பான். ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தா எல்லாமே கிடச்சிருச்சே அப்படின்ற மாதிரி ஒரு எந்த ஒரு பெருமையோ தவறான விஷயத்தின் பக்கம் கொண்டு போகாமல், இல்லை நிறைய சாதிக்க இருக்குது அப்படின்ற விஷயத்தின் பக்கம் இது கொண்டு செல்லும். யார் யாருடைய பிள்ளைகள்லாம் நல்லா படிக்கிறாங்க பை அல்ஹம்துலில்லாஹ், இல்லை சராசரியாக படிக்கிறாங்க பை அல்ஹம்துலில்லாஹ், இல்லை நல்லாவே படிக்கல அப்படின்னு எந்த கேட்டகரி, இந்த மூணு கேட்டகரிக்குள்ளே தான் வரும். எந்த கேட்டகரி இருந்தாலுமே எழுதுனா நன்மையை கொடுக்கும் அப்படின்ற விஷயத்தை நம்ம பதிவு வச்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இது நிறைய விஷயங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதில் முக்கியமானது இந்த குளோபல் எக்ஸ்போஷர்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கு அடுத்ததாக நம்ம என்ன பார்க்கணும்னு சொல்லி கேட்டால், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த லாஜிக்கல் திங்கிங் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே போல் ஒலிம்பியாட் எக்ஸாம்ஸ் எழுத எழுத நம்ம போன வாட்டி படிச்சிருந்தோம் இல்லையா, எனக்கு ஏற்ற படிப்பு எது, நான் என்ன படிக்கணுன்றது எனக்கு தெரியலை அப்படின்ற மாதிரி இருக்கு இல்லையா. அந்த எனக்கு ஏற்ற படிப்பு எதுன்ற நாலேஜை அவங்களுக்கு தேர்ந்தெடுக்க வைக்கிறதுக்கு நிறைய வகையில் உதவும். ஏன் அப்ளிகேஷனை அப்ளை பண்ணிகிட்டே வருவாங்க. உதாரணத்துக்கு ஒரு மேக்ஸ் சம்ஸ் இருக்குது அப்படின்னா வெறுமனே மேக்ஸை மட்டும் இருக்காது, சிவில் இன்ஜினியரிங்கோடைய உண்மையான ப்ராப்ளம் வந்து வரும். 8th standard 9th standard நம்ம பார்க்க செஞ்சுருக்கிறோம். சிவில் இன்ஜினியரிங் ப்ராப்ளம்ஸே டைரெக்டாக கொடுத்ததெல்லாம் நம்ம பார்க்க செஞ்சுருக்கோம். +1 +2லாம் கோர் இருக்கிறதுலே டஃபஸ்ட்டாக எக்ஸாம்ஸ்லாம் கொடுப்பாங்க. இந்த மாதிரியான விஷயம் வரப்போ இது என்னப்பா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி கேட்டால், நான் இதை தான் லைஃப்லாம் படிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி பிள்ளைகள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் வந்து உருவாக்கும். அதே போல் எந்த இடத்துல எந்த வேலைக்கு போய் அப்ளை பண்ணாலுமே ஒலிம்பியாட் அவங்க பாஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது நிறைய வரவேற்பு கிடைக்கும். கண்டிப்பாக அந்த ரெஸ்யூம் வந்து இருப்பதிலே மேலேயாக இருக்கும். இன்னும் அதிகமான நன்மைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா யூடியூப் போங்க, கூகுள் போங்க, ChatGPT போங்க, நிறைய knowledge what are the benefits of studying or writing olympiad எக்ஸாம்ஸ்னு படிங்க இன்ஷால்லா. இன்னும் அதிகமான நாலேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷால்லா. நம்முடைய பிள்ளைகள், அக்கா பிள்ளைங்க, யாரெல்லாம் சொந்தக்காரங்க இருக்கிறாங்களோ, பிள்ளைகள் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இதை அறிமுகப்படுத்துங்க.
எக்ஸாம் ஃபீஸ்லாம் கூட ரொம்ப ரொம்ப கம்மி இன்ஷால்லா. அது சம்மந்தமான விளக்கமான விஷயங்களை நம்ம சொல்ல போகிறோம் இன்ஷால்லா. நம்ம விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நீங்கள் எப்போவுமே படிக்கிற படிப்பு தான் பாவா, இந்த எக்ஸாம்ஸை கொஞ்சம் கூட எழுதுங்களேன் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டா அந்த எக்ஸாம்ஸை எழுத ஆரம்பிச்சுட்டாங்கனாலே அவங்க வந்து இன்ட்ரெஸ்டாகி அவங்க ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இண்டிபெண்ட் லேர்னிங் வந்து வளர ஆரம்பிக்கும் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய மாணவர்கள், அடுத்த கட்ட தலைமுறையினர் இன்ஷா அல்லாஹ் மற்ற மற்ற விஷயங்களின் பக்கம் நம்முடைய கவனம் திருப்பப்படாமல் இன்ஷா அல்லாஹ் படிப்பின் பக்கம், இறைவனின் பக்கம், அல்லாஹ்வின் பக்கம் திருமணம், படிப்பின் பக்கம் திருமணம் என்ற அடிப்படையில் தான் நம்ம நடத்துகிறோம் இன்ஷா அல்லாஹ். கொண்டு போய் சேர்ப்பது நமக்கு மிக முக்கியம் வாய்ந்த ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் எல்லா படிக்கக்கூடிய மாணவர்களும் நீங்கள் பாரு பாருன்னு சொல்லி நீங்கள் அனுப்பி வைங்க இன்ஷா அல்லாஹ். ஒலிம்பியாட் எக்ஸாம்ஸ்னால் என்னென்னு பாருங்கள். அரசாங்கம் நடத்தக்கூடிய ஒலிம்பியாட் எக்ஸாம்ஸ் இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து குறிப்பிட்ட ஒரு சில வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும்தான். பட் இருந்தாலுமே நம்ம இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கணும் என்ற அடிப்படையில் நாம் இதை இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். என்ன எக்ஸாம் அப்படின்னு சொல்லி கேட்டால், 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் எழுதக்கூடிய NMMS exam. இது நம்மளுடைய மாணவர் அணி முகநூல் பக்கத்தில் கூட நிறைய தடவை பேசப்பட்டிருக்குது, நம்ம இன்ஷால்லா சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் இந்த சீரியஸில் இது கண்டிப்பாக வந்தாகணும், இந்த தொடர் வீடியோவில் இது வந்தாகணுன்ற அடிப்படையில் நாம் இப்போ சொல்லிக்கிறோம். இது வந்து என்னன்னு சொல்லி கேட்டால் NMMS, National Means cum Merit Scholarship Exams. So இது எதுக்காக நடத்தப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டால், ஃபைனான்சியல் அசிஸ்டன்ஸ் கொடுக்கறதுக்காக நடத்தப்படுது. நடத்தப்படுறதே ஸ்காலர்ஷிப்காக தான். அப்போது இது என்ன மாதிரியான ஒரு நடைமுறையை உருவாக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்போ ஒரு 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவர் இருக்கிறாரு, அவருக்கு ஒரு எக்ஸாம்ஸ்னு ஒன்று சொல்லப்படுது. அந்த எக்ஸாமுக்கு நீ தயார் செய்பாவா, நீ நல்ல எக்ஸாம் மார்க் எடுத்துட்ட அப்படின்னு சொல்லி சொன்னால் 48,000 ரூபாய் வந்து உனக்கு கொடுக்கப்படும். ஒரு 1000 இல்லை, 2000 இல்லை, 48,000 ரூபாய் வந்து கொடுக்கப்படும். கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளுடைய ஸ்பிளிட்டப்பில் மாதத்துக்கு 1000 ரூபாய் என்ற வீதத்தில் 9th 10th 11th 12th 1000 1000 1000 1000 என்ற அடிப்படையில் 12 12 12 12 24 24 48,000 ரூபாய் வந்து உங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பாக கொடுக்கப்படும். எப்போ? NMMS அப்படின்ற ஒரு எக்ஸாம் வந்து எழுதும்போது, இந்த ஒலிம்பியாட் எக்ஸாம்ஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, அந்த எக்ஸாம்ஸ்குள்ளே தான் இந்த ஒரு கேட்டகரியும் நம்மளால் கொண்டு வர முடியும். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடை பற்றி அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு மாதிரி இது பண்ணுவாங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டே இது வந்து எடுத்து, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்துறது தான், தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் இதை வந்து சப்போர்ட் பண்ணி ஸ்கூல்ஸில் இடம் வச்சு அவங்க வந்து நடத்தி கொடுப்பாங்க. இப்போ வந்து ரெக்கக்னைஸ்டு ஸ்கூலில் 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவராக இருக்கணும். கிளாஸ் 7 எக்ஸாம்ஸில் 55% ஆஃப் மார்க்ஸ் வந்து எடுத்திருக்கணும் கிளாஸ் 7ல். இது வந்து நாளடைவில் குறையலாம், அதிகரிக்கலாம். பட் இப்போது இருக்கக்கூடிய ப்ரௌச்சரில் நம்ம பார்க்கும் பொழுது 55% ஆஃப் மார்க்ஸ் வந்து நீங்கள் வந்து எடுத்திருக்கணும். இது பெரும்பாலும் அது நம்ம பொறுத்த வரைக்கும் பார்க்குறது இல்லை. பட் இருந்தாலும் இந்த விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, 55% வந்து மார்க் வந்து இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ இருக்கும் பொழுது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த NMMS exam வந்து எழுதலாம்.
என்ன கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இதை வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. Mental ability test, scholastic aptitude test. இது வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. என்னன்னு சொல்லி கேட்டால் கிரிட்டிக்கல் திங்கிங், ரீசனிங் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும், இதெல்லாம் எங்கே போய் படிக்கணும், சரி இதெல்லாம் சிலபஸ் இருக்குது, பேட்டர்ன் இருக்குது, எல்லாமே இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ரெண்டு நடைமுறை இருக்குது. என்னன்னு சொல்லி கேட்டால் NMMS அப்படின்ற ஒரு பெயர்லையே அமேசானுக்கு போனீங்கன்னா இல்லை ஏதாவது ஒரு புக்கு கடைக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களே ஒரு புக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த புக்கை வாங்கிட்டு நீங்கள் படிக்க ஆரம்பித்தாலே ஓரளவு நாலேஜ் கிடைக்கும். ஒரு புக்கு ஒவ்வொரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரே ஃபார்முலா தாங்க, வேறு எதுவுமே கிடையாது. இப்போ NMMS ஒருத்தர் 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவர் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாரு. எப்போ ரிலீஸ் ஆகும், என்ன ரிலீஸ் ஆகும் அப்படின்றதெல்லாம் நம்ம மாணவரணி முகநூல் பக்கத்தில் வாட்ஸ்அப் குரூப்பில் இன்ஷால்லா கண்டிப்பாக சேருங்க. அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லலாம் நம்ம போடுறோம் இன்ஷால்லா. வாட்ஸ்அப் குரூப்லலாம் அதிகமான மக்கள் வந்து நீங்கள் சேரணுன்றதையும் நம்ம சொல்லிக்கிறோம். இது போல் தகவல்கள் தொடர்ச்சியாக பதியப்படும். எப்போ என்ன எக்ஸாம்ஸ் ரிலீஸ் ஆகுது, என்ன மாதிரியான அப்ளிகேஷன் நம்ம போட வேண்டியதாக இருக்குது, எதுக்கு எப்போ லாஸ்ட் டேட்டு, எங்கே அப்ளை பண்ணணும், எதில் அவ்வளோ அப்ளை பண்ணணும், எவ்வளோ ஃபீஸு, எல்லாமே நம்ம வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லா தகவலும் நம்ம கொடுத்துருவோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம பார்க்கும் பொழுது இந்த மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டு, அதே போல் ஸ்காலிஸ்டிக் ஆப்டிடியூட் டெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே போல் சிலபஸ் வந்து நீங்கள் 8ஆம் வகுப்பில் என்ன படிக்கிறீங்களோ அதுதான். நீங்கள் வெளியிலேருந்து புக்கு வாங்க சொல்லி நான் சொன்னேன் இல்லையா, NMMSக்காக ஒரு புக்கு வாங்குங்க அப்படின்னு நம்ம என்ன சொன்னேன் இல்லையா, அங்கேயும் என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டால் நீங்கள் புக்கில் என்ன படிக்கிறீங்களோ அதே கண்டென்ட் தான் இருக்கும். ஆனால் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி கேட்டால் முந்தைய வருஷம்லாம் என்ன மாதிரியெல்லாம் கொஸ்டின் கேட்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி அந்த கொஸ்டினும் போடப்பட்டு அதற்கான சொல்யூஷனும் கொடுத்துருப்பாங்க. அப்போது நீங்கள் என்ன செய்யலாம்னு சொல்லி கேட்டால், ஓகே கொஸ்டின் வந்து இந்த மாதிரி வருது, சப்ஜெக்ட் ஒன்று தான், கண்டென்ட் ஒன்று தான், கொஸ்டின் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக வரும். அப்போ அதை நீங்கள் பார்க்க பார்க்க, அதை நீங்கள் படிக்க படிக்க, ரைட் இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்குறாங்க, அப்போ வரக்கூடிய ஆண்டு இந்த மாதிரிலாம் வரும் அப்படின்ற மாதிரி நீங்கள் செல்ஃபாக தயார் பண்ண ஆரம்பிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். NMMS இது முழுக்க முழுக்க அரசாங்கம் நடத்தக்கூடிய ஒரு தேர்வு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல் வெப்சைட்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு அரசாங்கத்துடைய வெப்சைட்லேயே ஒரு சில ஃபார்ம்ஸ் இருக்கும். அந்த ஃபார்ம்ஸை டவுன்லோட் பண்ணி எழுதிட்டு இப்போ இருக்கக்கூடிய கட்டத்தில் 50 ரூபாய் தாங்க அதோடைய ஃபீஸு. 50 ரூபாய், 50 ருபீஸ். தமிழ்நாடு மட்டும், தமிழ்நாட்டில் எந்த மூலைக்கு போனாலும் இப்போ ஷவர்மா இருக்குது, அது வாங்கினாலே 70 ரூபாய்ங்க. அது வாங்கி 2 நிமிஷத்தில் கடிச்சிட்டு போகிறோம். ஆனால் நம்ம பிள்ளைகள் ஒரு எக்ஸாம்ஸ் எழுதி அவங்க வாழ்நாள் முழுவதும் பயன்பெறும் அப்படின்னா இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்கு நம்ம ஊக்குவிக்கணும். ஆனால் என்ன ஒரே ஒரு பிடிப்பு சொல்லுவாங்க இல்லையா, ஒரே ஒரு கட்டாயம் என்னன்னு சொல்லி கேட்டால் ஸ்கூல் மூலியமாக தான் நம்ம வந்து போய் ஆகணும். இன்ஷால்லா நீங்கள் ஃபார்ம் எழுதி ஃபில்அப் பண்ணிட்டு ஸ்கூலில் போய் கொடுக்கணும். ஸ்கூலில் வந்து ஓகே பண்ணிவிட்டு அவங்க வந்து டிஜிக்கு அனுப்புவாங்க. அவங்க ஓகே பண்ணி சொன்னால் அந்த எக்ஸாம் டைமில் போய் எக்ஸாம் எழுதிட்டு வர மாதிரி இருக்கும். சரி, எக்ஸாம் எழுதிட்டு ஒருத்தர் பாஸ் பண்ணுறாரு. மாதா மாதம் 9th ஸ்டாண்டர்டில் ஆரம்பித்து அவர் 12th முடிக்கிற வரைக்கும் 12,000 ரூபாய் 1000 ரூபாய் 1000 ரூபான்ற பேரில் 48,000 ரூபாய் வந்து ஸ்காலர்ஷிப்பு கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நாம் ஒலிம்பியாட் எக்ஸாம்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம பிள்ளை ஆஹா என் பிள்ளை 9th படிக்கிறானே மிஸ் ஆயிடுச்சே அப்படிலாம் நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். ஒலிம்பியாட் எக்ஸாம்ஸ் இருக்குது, அது சம்மந்தமான விஷயங்களை நம்ம சொல்லுவோம். அரசாங்கம் நடத்தக்கூடியதுக்கு நம்ம மிக மிக முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்குறோம். அதிகமான முக்கியத்துவங்கள் கொடுக்கப்படுது. நிறைய மக்கள் எழுதுவாங்க, நமக்குள்ள ஒரு போட்டி நிறைய நல்ல முறையில் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இதையும் நாம் பதிவு செஞ்சுக்கிறோம். இந்த NMMS எக்ஸாமை நம்முடைய பிள்ளைகள் படிக்க வைக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் எடுப்போம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த வாரம் அடுத்த ஒரு ஒலிம்பியாட் எக்ஸாம் சம்பந்தமான விளக்கங்களோடு நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.